மகாலிங்கத்துக்கரோகரா, கரோஹரா, மகாலிங்கத்துக்கரோகரா, தவசிக்குகை நாதாக்களுக்கரோகரா, சதுரகிரி ராஜ சன்னியாசி காளிமுத்து சுவாமிகளுக்கரோகரா, காளிதாஸ் சுவாமிகளுக்கரோகரா, சக்தி வீரருக்கரோகரா, உலகெங்கும் வாழும் அடியார்களுக்கரோகரா, உலகெங்கும் வாழும் குருமார்களுக்கரோகரா, சுப்பா ஞானியாருக்கரோகரா, செம்பட்டி சுவாமிகளுக்கரோகரா, யாழ்ப்பாண சுவாமிகளுக்கரோகரா, வைத்தியநாத சுவாமிகளுக்கரோகரா, மடார் வளாகம் வைத்தியநாத சுவாமிகளுக்கரோகரா.
அந்த தம்பி அடியா அது அடியா. சந்தனம் குங்குமம். ம் ஆமா, விபூதி சந்தனம். மாமா விபூதி வைங்க. விபூதி வைங்க. நல்லா கையில எடுத்துக்கோங்க, அள்ளிக்கோங்க. ம். நல்லா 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 பாரு. நல்லா பாரு, நல்லா பாரு. சந்தன குங்குமம். தம்பி மாலை.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். எப்படிமா இருக்கீங்க? சந்தோஷம், சந்தோஷம். இல்லைங்களா? சந்தோஷம். சாமி எங்க?
ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திபேத விபாகினே व्योमवद्व्याप्तदेहाय दक्षिणामूर्तये नमः। ॐ शान्ति शान्ति शान्तिः। हरिः ॐ तत्सत्। சர்வம் சத்குரு பாதுகார்ப்பணமஸ்து. விநாயகர் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம்பிரை போலுமேற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. விநாயகப் பெருமானுக்கு, அவ்வை பிராட்டிக்கு, கற்பக விநாயகருக்கு.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
சீத கலப செந்தாமரைப்பும் பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துயிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும் பரக்கோடும் வேல முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடி கொண்ட நீலமேனி.
வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாயனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கமறுத்தே திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தேன். உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆறாதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடை பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழி நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்ஷ்மமும் இனிதெனக் கருளி நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதெனக் கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து என்னையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே தத்துவனி.
விநாயகருக்கு, சந்தன முருகனுக்கு, சந்தன மகாதேவிக்கு, கோரக்கநாதருக்கு, தட்சகுடிநாதருக்கு, சக்திகுடிநாதருக்கு, மணப்பாறை தங்ககாளி அம்மனுக்கு, மணப்பாறை வன வனப்பேச்சி அம்மனுக்கு, மணப்பாறை கருப்பண்ண சுவாமிகளுக்கு, முத்து விநாயகப் பெருமானுக்கு.
அரோகரா. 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 வாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாடுகின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இங்கு நீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சங்கர நம சிவாய சாம்ப சதா சிவ நம சிவாய.
சம்போ சங்கர நம சிவாய, சாம்ப சதாசிவ நம சிவாய.
சம்போ சங்கர நம சிவாய சாம்ப சதா சிவ நம சிவாய.
நாத சுவாமிகளுக்கு, யாழ்ப்பாணம் ஆறுமுக சுவாமிகளுக்கு, உலகெங்கும் வாழும் அடியார்களுக்கு, உலகெங்கும் வாழும் குருமார்களுக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
எல்லாரும் கொஞ்சம் தண்ணி குடிக்கலாமா? ஓம் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, ஓம் நாற்பத்தெண்ணாயிரம் ரிஷிகளுக்கு, ஓம் சப்த ரிஷிகளுக்கு, ஓம் அஷ்டதிக்கு பாலகர்களுக்கு, ஓம் சிவபெருமானுக்கு, ஓம் விஷ்ணு பெருமானுக்கு, ஓம் பிரம்மதேவனுக்கு, ஓம் பராசக்திக்கு, ஓம் அஷ்டலக்ஷ்மிகளுக்கு, ஓம் கலை. முன்னாடி வாங்க.
ஓம் பூரிமலை ஜெய முனிவருக்கு, ஓம் பூரிமலை வேத முனிவருக்கு, ஓம் பத்மநாபன் காவு சங்க முனிவருக்கு, ஓம் மலையாளம் காசிப முனிவருக்கு, ஓம் மலையாளம் பதஞ்சலி முனிவருக்கு, மலையாளம் வியாக்கிரம முனிவருக்கு, ஓம் மலையாளம் ஜனகமா முனிவருக்கு, ஓம் ஆரியன்காவு சிவபிரம்ம மகரிஷிக்கு, ஓம் ஆரியன்காவு பராச ரிஷிக்கு, ஓம் ஆரியன்காவு வல்ல சித்தருக்கு, ஓம் ஆரியன்காவு அஸ்வினி தேவருக்கு, ஓம் நம்பிக்கோயில் குதம்பை சித்தருக்கு, ஓம் நம்பிக்கோயில் புண்ணாக்கு சித்தருக்கு, ஓம் நம்பிக்கோயில் யோக சித்தருக்கு, ஓம் விஸ்வநாதன் காவு கஞ்சமலை சித்தருக்கு, ஓம் பேயூர் திருமூலநாதருக்கு, ஓம் பச்சையாறு மௌன சித்தருக்கு, ஓம் பச்சையாறு வைரவனுக்கு, ஈஸ்வரருக்கு, ஓம் சிவகிரி தன்வந்திரி முனிவருக்கு. ஓம் ரெண்டு முறை ஓம் ஓம் மகேஸ்வராய நமக. ஓம் சம்பவே நமக. ஓம் சம்ப சம்பவே நமகன்னு படிச்சா நீங்க சம்பவே நமகன்னு படிக்கணும். ஓம் மகேஸ்வராய நமக சாமி படிச்சா நீங்க ரெண்டு முறை ஓம் மகேஸ்வராய நமக. ஓம் சம்பவே நமக. ஓம் பினாகினே நமக. ஓம் வாமதேவாய நமக. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். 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 சிகரம் கோபுரம் ஆயிரம் செய்து முடித்திடும் பரமசிவன் சக்தி சிவன் அடியார்களுக்கு அமுதளிப்பதும் நிகரில்லை நிகரில்லை. அரஹரா அரஹரா சிவனே என்று அருட்பெரும் கிரியை நாடி திடமுடன் அன்னதானம் சொர்ணதானம் வஸ்திரதானம் செய்கின்ற மகான்களுடைய புண்ணியத்தினாலும் முருகன் வேல் அருளினாலும் திவ்யமாய் வாழ்வார்கள். மேலும் ஒருவருக்கு அன்னமிட்டால் உலகாங்கு வாழ்வார்கள். இருவருக்கு அன்னமிட்டால் இறைவனுடைய அருள் பெற்று இந்திரலோகம் பெறுவார்கள். மூவருக்கு அன்னமிட்டால் முக்தி பெற்று முருகனருள் பெறுவார்கள். பரமசிவன், பார்வதி, விநாயகர் கற்பனமாகி, கந்தன், கடம்பன், இடும்பன், வள்ளி தெய்வானை கற்பனமாகி, காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி கற்பனமாகி, திருவண்ணாமலை அண்ணாமலை ஈஸ்வரர் உண்ணாமலை அம்மனுக்கு அர்ப்பணமாகி, திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கற்பனமாகி, தில்லை நடராஜர் சிவகாமி கற்பனமாகி, மதுரை சொக்கநாதர் மீனாட்சி கற்பனமாகி, காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அன்னபூரணி கற்பனமாகி, ராமேஸ்வரம் ராமலிங்கேஸ்வரர் பர்வதாவர்தினி சீதை கர்ப்பணமாகி, சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் ஆனந்தவல்லி அம்மனுக்கு அர்ப்பணமாகி, அறுபது கட்டாரி சுவாமிகளுக்கு அர்ப்பணமாகி, யாழ்ப்பாணம் பாம்புதவி ஆறுமுக சுவாமிகளுக்கு அர்ப்பணமாகி, ஒன்று சொல் கேளாய். மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிருஷ்ணன் கோயிலில் நடக்கும் இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டிருக்கின்ற உபயதாரர்களான கிருஷ்ணன் கோயில் ராஜபாளையம் பகுதிகளில் வசிக்கும் மகாலிங்கத்துக்கு, நாதாக்களுக்கு ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அரு கசல். ஹர ஹர நம பார்வதி பதையே. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய.
போயிட்டு ஒரு அடுத்த மாசம் வருவாங்க. எப்படி இருக்கீங்க?
அவருக்கு ஒரு போனை போடுங்க.
அது புதுசா இருக்கும். அதான் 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 அது இந்த வாரு. என்னமோ ஒண்ணு சட்னி.